வாசிப்பவர் Sreemathi chellammal. பாரதியார் கவிதைகள். குயில் பாட்டு. குயில் தனது பூர்வ ஜென்ம கதை உரைத்தல். தேவனே, என்னருமை செல்வமே, என்னுயிரே, போவதன் முன் ஒன்று புகழ்வதனை கேட்டருள்வீர். முன்னம் ஒரு நாள் முடிநீள் பொதியமலை தன்னருகே நானும் தனியே ஓர் சோலைதனில் மாங்கிளியில் ஏதோ மனதிலெண்ணி வீற்றிருந்தேன். ஆங்கு வந்தார் ஓர் முனிவர், ஆரோ பெரியரென்று பாதத்தில் வீழ்ந்து பரவினேன். ஐயர் என்னை ஆதரித்து வாழ்த்தி அருளினார். மற்றதன் பின் வேத முனிவரே, மேதினியிற் கீழ்ப்பறவை சாதியிலே நான் பிறந்தேன். சாதி குயில்களைப் போல் இல்லாமல் என்றன் இயற்கை பிரிவாகி எல்லார் மொழியும் எனக்கு விளங்குவது ஏன்? மானுடர்போர் சித்தநிலை வாய்த்திருக்கும் செய்தி ஏன்? யான் உணர சொல்வீர் என வணங்கி கேட்கையிலே கூறுகின்றார் ஐயர். குயிலே கேள், முற்பிறப்பில் வீறுடைய வெந்தொழிலார் வேடர் குலத்தலைவன் வீர முருகன் எனும் வேடன் மகளாக சேரவள நாட்டில் தென்புறத்தே ஓர் மலையில் வந்து பிறந்து வளர்ந்தாய் நீ. நல்லிளமை முந்து மழகினிலே மூன்று தமிழ் நாட்டில் யாரும் நினக்கோர் இணையில்லை என்றிடவே சீருயர நின்றாய். செழுங்கான வேடரில் உன் மாமன் மகனொருவன் மாடன் எனும் பேர் கொண்டான். காமன் கணைக்கிரையாய் நின்னழகைக் கண்டுருகி நின்னை மணக்க நெடுநாள் விரும்பி அவன் பொன்னை மலரை புது தேனை கொண்டு உனக்கு நித்தம் கொடுத்து நினைவெல்லாம் நீயாக சித்தம் வருந்துகையில் தேமொழியே நீ அவனை மாலையிட வாக்களித்தாய். மையலினால் இல்லை, அவன் சால வருந்தல் சகிக்காமற் சொல்லிவிட்டாய். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.